வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. அண்ணாமலையின் வேட்புமனு சட்ட ரீதியாக செல்லாது என்று அதிமுக வேட்பாளர் குற்றம் சாட்டியுள்ளார். அதற்கு அண்ணாமலையும் பதிலளித்துள்ளார். அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். கோவை மக்களவை தொகுதி அதிமுக வேட்பாளர் சிங்கை ஜி ராமச்சந்திரன் செய்தியாளர்களிடம் நேற்று பேசினார். கோவையில் சிறு குறு தொழில்களுக்கு பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. ஜாப் ஆர்டர்களுக்கு பன்னெண்டு சதவீத ஜிஎஸ்டி வரி விதிக்கப்பட்டுள்ளது. பாஜக, திமுக ஆகிய இரு கட்சிகளும் கோவைக்கு எந்த திட்டத்தையும் கொண்டு வரவில்லை. லூலு மால் கோவைக்கு வராது என்றும் எம்எல்ஏ ஒதுக்கீட்டில் நான் கல்லூரியில் சேர்ந்ததாகவும் அண்ணாமலை பொய் பேசியுள்ளார். அண்ணாமலை வேட்புமனு விதிமீறல் குறித்து நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சியினர் எதிர்ப்பு தெரிவிக்கும் நிலையில் ஆளும் கட்சியான திமுகவினர் வாய் திறக்காமல் உள்ளனர். எல்லாம் தெரிந்த முன்னாள் ஐபிஎஸ் அதிகாரியான அண்ணாமலைக்கு சாதாரண படிவத்தை கூட பூர்த்தி செய்ய தெரியவில்லை. இது அண்ணாமலையின் தோல்வி பயத்தை காண்பிக்கிறது. சட்ட ரீதியாக அவரது வேட்புமனு செல்லாது. அண்ணாமலைக்கு வாக்களித்தால் செல்லாத வாக்குதான் அப்படின்னு அதிமுக வேட்பாளர் சொல்லியிருக்கார். அதாவது வேட்பு மனுக்களை தாக்கல் செய்யும் போது பத்திரப்பதிவுக்கான முத்திரைத்தாளில் வேட்புமனு தாக்கல் செய்ய வேண்டும். ஆனால் அண்ணாமலை நீதிமன்ற முத்திரைத்தாளை பயன்படுத்தினார் என்பதே புகாராகும். இதுக்கு தேர்தல் அதிகாரி என்ன விளக்கம் கொடுத்திருக்காரு அப்படின்னா, அண்ணாமலை இரண்டு வேட்பு மனுக்களை தாக்கல் செய்ததாகவும் அதில் தவறான வேட்புமனு நிராக நிராகரிக்கப்பட்டு விட்டதாகவும் சரியான மனு ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் கூறப்பட்டது. இருப்பினும் இதை அதிமுக, நாம் தமிழர் கட்சி உள்ளிட்ட கட்சிகள் ஏற்கவில்லை. நான் இரண்டு வேட்புமனுக்கள் தாக்கல் செய்தேன். அதில் ஒன்று வந்து கோர்ட் பீஸ் பேப்பரிலும் மற்றொன்று வேட்புமனு இந்தியன் நான் ஜுடிஷியல் தாக்கல் செய்தோம். ஏனென்றால் வேட்புமனு தாக்கல் செய்யும் போது குழப்பம் இருந்தது. வழக்கறிஞர்கள் இருவேறு விதமாக கூறியதாக சொன்னதால் குழப்பம் இருந்தது. அதைத் தொடர்ந்து தேர்தல் அதிகாரி ஆராய்ந்து வேட்புமனுவை ஏற்றுக்கொண்டார். இது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் களத்தில் எதிர்க்க முடியாத எதிர்கட்சிகள் வேட்பு மனுவை நிராகரிக்க வேண்டும் என்று தொடர்ந்து சொல்லி வருகிறார்கள். இது அவர்களின் தோல்வி பயத்தை காட்டுகிறது அப்படின்னு அண்ணாமலை பரபரப்பு அறிவிக்கை வெளியிட்டிருக்கிறாரு. மலடா அண்ணாமலடா அந்த மாதிரி. சீரியல் நம்பர் பதினைந்து, சீரியல் நம்பர் இருபத்தி ஏழு என இரண்டும் என் சார்பாக தாக்கல் செய்யப்பட்டதுதான் அப்படின்னு அண்ணாமலை சொல்லியிருக்கார். சுருக்கமாக சொல்லணும்னா, அண்ணாமலை கோவை தொகுதியில் மக்களவை தொகுதியில் போட்டி எடுக்கிறாரு. அவரோட வேட்புமனு வந்து சட்ட ரீதியாக செல்லாது அப்படின்னு நாம் தமிழ் தமிழர் கட்சி, அதிமுக எல்லாமே வந்து புகார் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அண்ணாமலை என்ன பதில் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நான் சீரியல் நம்பர் பதினைந்து, சீரியல் நம்பர் இருபத்தேழுன்னு ரெண்டு வேட்புமனு தாக்கல் செய்தேன். ஒன்று வந்து கோர்ட்டு பேப்பர்லையும் இன்னொன்று பத்திரப்பதிவு பதிவுக்கான பேப்பர்லையும் வந்து நான் வேட்புமனு தாக்கல் செய்தேன். எது நிராகரிக்கப்பட்டதோ அதை நிராகரிச்சுட்டு செல்லத்தகுந்த வேட்புமனு மட்டும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. களத்தில் சந்திக்க தைரியம் இல்லாதவர்கள் இது போன்ற இரண்டாம் நம்பர் வேலையில் ஈடுபடுகிறார்கள். இது அவர்களின் தோல்வி பயத்தையே காட்டுகிறது அப்படின்னு வந்து புகார் கொடுத்தவர்களை அண்ணாமலை தன்னுடைய அதிரடி பதிலால் லெப்ட் ரைட் வாங்கியுள்ளார். மேலும் தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.